சேவைச்செம்மல் குமாரசாமி கவுண்டர் ஐயா அவருடைய நூற்றாண்டு தொடக்க விழா, அதனுடைய நினைவாக நூற்றாண்டு மணிமண்டபமும் அவருடைய திருவுருவ ஐம்பொன் சிலையினுடைய திறப்பு விழாவும் இங்கு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த விழாவிற்கு இங்கு வருகை புரிந்து சிறப்பித்திருக்கின்ற இந்த அறக்கட்டளையினுடைய துணைத் தலைவர் பாராட்டுக்குரிய சங்கர் வானவராயர் அவர்களே, இந்த அறக்கட்டளையுடைய அத்தனை உறுப்பினர்களுக்கும் செயலர் நம்முடைய சண்முகம் அவர்களுக்கும் பொருளர் சுந்தரம் அவர்களுக்கும் இன்றைய நாளில் இங்கு வந்திருக்கின்ற இந்த கல் மண்டபம் அமைவதற்கு உறுதுணையாக இருந்த கற்சிற்பி மாரிமுத்து, அதுபோல் ஐம்பொன் சிலை உருவாகுவதற்கு துணையாக இருந்த ஐயப்பன், அதனுடைய அடிமண்டபமெல்லாம் அமைவதற்கு துணையாக இருந்த பொறியாளர் நம்முடைய பொறியாளருக்கும் இங்கு கூடியிருக்கின்ற மற்ற இன்றைய நாளிலே அவருடைய நினைவாக, தீபாவளி நினைவாகவும் ஐயாவுடைய நூற்றாண்டு விழா நினைவாகவும் இப்பகுதியிலே சிறப்பான பணிகளை எல்லாம் செய்து வருகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்குகின்ற விழாவுமாகவும் இங்கு இந்த விழா அமைந்திருக்கின்றது. அனைவரையும் இந்த நேரத்திலே வாழ்த்தி, வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்கின்ற வள்ளுவர் பெருமானுடைய வாக்கிற்கிணங்கிய வாழ்வாங்கு வாழ்ந்தவர் நம்முடைய ஐயா அவர்கள். அவருடைய நோக்கம் மணியங்குளம், துடியலூர் மணியங்குளம் காளியம்மாள் அறக்கட்டளை என்கின்ற பெயராலே இந்த அறக்கட்டளையை ஏற்படுத்தினார்கள். அவருடைய நோக்கம் இந்த அறக்கட்டளை மூலமாக பகுதியிலே இருக்கின்ற, சமுதாயத்திலே இருக்கின்ற, பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கின்ற குழந்தைகளுக்கு கல்வித் தொகையும் அதுபோல மருத்துவ உதவித்தொகை வழங்க வேண்டும் என்கின்ற திட்டத்திற்காக உருவாக்கினார்கள். இந்த திட்டம் ஓரளவு இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றால் இந்த அறக்கட்டளையில் இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களும் அதற்கு துணையாக இருந்து நல்ல வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அறக்கட்டளை இன்று சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த இந்த வளாகத்திலே நல்ல வணிக வளாகமாக நம்முடைய கணபதி மார்ட் நிறுவனம் அமைந்திருக்கின்றது. கணபதி அவர்களுடைய நல்ல முயற்சியிலே, இளைஞர் அவருடைய முயற்சியிலே இந்த நிறுவனம் அமைந்திருப்பது இந்த அறக்கட்டளைக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது. ஏனென்றால் பல நிறுவனங்கள் இருந்தது, இடையிலே சென்று விட்ட பொழுது இடையிலே பொருளாதாரத்தில் இன்னும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த பொழுது ஒரு வருத்தமாக இருந்தது. ஒரு இரு ஆண்டுகள் வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் கூட ஒரு நல்ல நிறுவனம் இங்கு அமைந்திருப்பது ஒரு ஐயாவுடைய எண்ணம். அவர் இன்று வானிலை இருந்து அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள். இருந்தாலும் கூட அவருடைய எண்ணம் முழுமையாக எண்ணியபடி இருந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். முழுமையான அந்த கொடுத்திருக்கும் மற்ற நிலங்களிலேயும் மருத்துவ மனைகளெல்லாம் அமைந்திருந்தால் இன்னும் அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள். இருந்தாலும் கூட அவருடைய எண்ணம் ஈடேறிய வகையிலே இந்த செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. குறிப்பாக இதனை தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர் நம்முடைய சண்முகம் அவர்களுடைய இந்த இந்த நேரத்தில் அவரை மனமாற பாராட்ட வேண்டும். என்றால் அவர்களுக்கு அவரோடு ஐயாவோடு நீண்ட பயணம் செய்தவர்கள். அது மட்டுமல்ல, அந்த அதற்கு பின்பு அந்த அறக்கட்டளை முழுமையாக எடுத்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்றவர்கள் அவர்தான் என்றால் இந்த நேரத்திலே மிகையாகாது. அந்த நேரத்திலே அவரை மனமாற எல்லாரும் பாராட்டுவதற்குரியவராக இருக்கின்றோம். என்றால் அவருக்கு இடையிலே ஒரு முறை அறுவை சிகிச்சை செய்திருந்தாலும் கூட, அதற்கு இருந்தாலும் கூட ஐயா அவர்கள் என்ன சொல்லி இருக்கின்றார்கள் அதை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அவர் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். முழுமையாகவே இந்த இடத்திலே இருந்து அவர்களது பணிகளை அறக்கட்டளையை அவர்கள் இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார். மற்றவர்கள்லாம் நாங்கள் எல்லாம் அப்பப்போ வருவோம் அல்லது செய்திகளை கேட்கின்ற பொழுது தெரியப்படுத்துவோம். ஆனால் அவர் முழுமையாக முப்பது நாட்கள் இந்த இடத்திலே இருந்து இந்த இடத்திலே எப்படி இந்த நிறுவனங்கள்லாம் அமைய வேண்டும், எப்படி இதை இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் வாடகை கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்து அதை செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவரை இந்த நேரத்திலே பாராட்டுவது ஒரு சிறப்பு. அதுபோல நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது என்ன செய்யலாம் என்று நினைத்த பொழுது ஐயாவிற்கு ஒரு நினைவு மண்டபம் அமைத்தால் நன்றாக இருக்கும் என்று ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு சிந்தித்தோம். அப்பொழுது பளிங்கு கல்லிலே உருவம் வைக்கலாம் என்று முயற்சி செய்த பொழுது அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. பலரை முயன்று பார்த்தோம், பளிங்கு கல்லாக இருந்தால் நல்லா இருக்குமே முயற்சி செய்தோ கிடைக்கவில்லை. ஆனால் நமக்கு எதிர்ச்சியாக கிடைத்தவர் ஐயப்பன் அவர்கள். நம்முடைய மடத்திலே இருக்கின்ற முருகேசன் சிற்பி அவர் மூலமாக நமக்கு கிடைத்தவர் அந்த ஐயப்பன் அவர்கள். அவருடைய நல்ல முயற்சியில் அதற்கான வரைபடங்களை எல்லாம் பலமுறை அவர் திருநெல்வேலியில் இருந்து அதை வடிவமைத்தார்கள். அதற்கான அச்சுக்களை எல்லாம் செய்தார்கள். அதன் பின்பு அதை முறையாக சுவாமி மலையிலே கொண்டு சென்று அதற்கான வடிவமைத்து உரிய நாள நாளிலே வந்தது. எல்லாருக்கும் சொல்ல முடியாத காரணம் வந்து சில சில சிலை வருமானு தெரியும். ஒன்றாம் தேதி வரைக்கும் அது அச்சேற்றப்படவில்லை. அப்பொழுது கூட சுவாமிமலைக்கு போயிருந்தால் பார்த்துட்டு வரலாம்னு சொன்ன பொழுது இல்லை, இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகு மழையாக இருக்குன்ட்டார். எங்களுக்கு சந்தேகம், இது வருமா இல்லை எப்படி இருக்குமோன்னு செஞ்சுட்டு யாருக்குமே தெரியப்படுத்த முடியாது. இருந்தாலும் கூட அவர் குறுகிய காலத்திலே வடிவமைத்து கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கொண்டு வந்தார். அதுபோல மாரிமுத்து சிற்பி அவர்கள் இந்த கல்பனையை அவர்களை சிறப்பான முறையிலே ஒரே மாதம் மட்டுமே அவருக்கு இந்த வரைபடங்கள்லாம் கொடுத்து இப்படி பண்ணுங்கன்னு சொன்னோம். அதே போல கொண்டு வந்து போன வாரத்தில் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி என்பது நினைக்கிறேன், ஒரே நாளில் வெளியில கொண்டு அந்த மண்டபத்தை அமைச்சிட்டார். கல்பணிகள் எல்லாம் கணக்கு கடவுளை செஞ்சு ஒரே நாளில் கொண்டு வந்து அமைச்சு கொடுத்தார். அதுபோல பொறியாளர் வசந்த் அவர்களும் ஒரே நாள் ரெண்டு நாட்களில் அஸ்திவாரம் எல்லாம் அமைத்து கல்வெட்டு அமைப்பதற்கான பணிகளை செய்தார். கடைசியாக ரெண்டு நாள் இருக்கிற போது கல்வெட்டு வைக்கலாம்னு சொல்லி என்ன வந்துதான் வருமா வராதான்னு தெரியல. அப்பொழுது இதை வைக்கலாம் என்று சொல்லி நம்முடைய திருமணத்தோடு தொடர்புடைய குமார் என்கின்ற அந்த கல்வெட்டு சிற்பிக்கு அழைத்து உடனே அந்த செய்திகளை எல்லாம் கொடுத்து அவரும் ஒரு நாட்களில் கொடுத்தார். ஆகவே கடைசி ஒரு வாரத்தில் தான் இந்த கோயில் இங்கு அமைவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றது இருக்கின்றார். அதுபோல நம்முடைய முன்னாள் மேனாள் கல்லூரி கல்வி இயக்குனர் குமாரசாமி அண்ணா அவர்களும், விவேகம் பள்ளி செல்வராஜ் அவர்களும், நம்முடைய முருகபக்தர் பேரவையினுடைய செயலர் ராமமூர்த்தி அவர்களும் இங்கு திறந்து சிறப்பித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லி அவருடைய அவருடைய எண்ணங்கள் இன்னும் சிறப்பான முறையிலே பல அறப்பணிகளை எல்லாம் இந்த அறக்கட்டளை செய்ய வேண்டும் என்றும் அதற்கு துணையாக எல்லா அறங்காவலர்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.